சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய ஆன்மீக பதிவில் சண்முக கவசத்தின் 17வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை, குமரு விப்புறுதி குன்மம் குடல் வலி ஈழை காசம், நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை நாம் பார்க்கலாம். டமருகத்து அடிபோல் நைக்கும். டமருகம் என்றால் ஒரு உடுக்கை, அதாவது உடுக்கையின் அடிபோல துன்பப்படுத்தும் தலையிடி, அதாவது ஒற்றை தலைவலி. அடுத்து கண்டமாலை என்றால் வாதம் பித்தத்தினால் உண்டாகும் கட்டிகள் கழுத்தை சுற்றி மாலை போல இருக்கும். அது மிகுந்த வலியை உண்டாக்கும். அது இடுப்பிலும் கட்டி போல வரும். உடைந்தாலும் விரைவில் குணமாகாது. அவ்வாறு இருப்பது கண்டமாலை. கண்டத்தில் மாலை போல் வருவதால் அதற்கு பெயர் கண்டமாலை. குமுறு விப்புறுதி என்றால் மிக்க வலியை உண்டாக்கும் சிலந்தி புண் என்று பொருள். குன்மம் என்றால் அஜீரணத்தால் உண்டாக்கும் நோய்கள், ஏப்பம், அஜீரணம், மலபந்தம் இவற்றால் உண்டாகும் நோய்கள். அடுத்து குடல் வலி, குடலில் உண்டாகும் நோய்கள். ஈழை காசம், காச நோய், கபத்தினால் உண்டாகும் நோய்கள். அடுத்தது நிமிரொணாது இருத்தும் வெட்டை, நிமிரவே முடியாமல் படுத்த படுக்கையாக வைக்கும் வெப்ப நோய். நீர் பிரமேகம் எல்லாம், நீர் கோர்த்த மேக நோய்கள் என்னும் இவை எல்லாம் எமை அடையாமலே, அதாவது என்னை அணுகாதபடி குன்று எறிந்தவன் கைவேல் காக்க, அதாவது கிரௌஞ்சமலையை பிளந்தவனான முருகப்பெருமானின் கையிலிருக்கும் வேல் என்னை காத்தருள்வதாக என்று வேண்டுகிறார் பாம்பன் சுவாமிகள். எனவே இத்தகைய துன்பப்படுத்தும் நோய்கள் நம்மை அணுகாமல் இருப்பதற்காக இப்பாடலை பாடி முருகனை வேண்டுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
டமருகத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமரு விப்புறுதி குன்மம் குடல் வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிற மேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க.